கொடைக்கானல்ல வாடகை வீடு எப்படி அப்படின்றத பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி வாடகை வீட்டை பற்றி, அதாவது வாடகை அட்வான்ஸ் அதை பற்றி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வாடகை எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த வாடகையிலேருந்து மூணு மாதம் வாடகை காசு தான் அட்வான்ஸாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. கொடைக்கானல்ல வாடகை வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மற்ற இடங்கள்ல எப்படி கண்டிஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க, எப்படி வாடகை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். யூடியூப்ல ஒரு சிலவங்க வந்து வாடகை வீடு பற்றி வீடியோ நிறைய போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பெட்ரூமு, கிச்சன், ஹால் அந்த மாதிரி இருக்கிறது, டாய்லெட் அட்டாச்சு, தண்ணி இபி எல்லாம் தனியாக இருக்கும், செப்பரேட்டாக எல்லாமே இருக்கும் பட்சத்தில் ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. ப்ளஸ் ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் சொல்கிறாங்க. காசு அட்வான்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுது, முன்ன பின்ன ஆகுது. வாடகைக்கு வீடு கொடுக்குறவங்களோட கண்டிஷன்ஸ் எப்படி அப்படின்னா, ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, வீட்டுக்கு சொந்தக்காரவங்க வரக்கூடாது, கூட்டம் அதிகமாக வரக்கூடாது, தண்ணி அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, கரண்ட் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, கேட்டை பூட்டணும், சீக்கிரமாக வரணும். அப்படி யாராவது ஃபோன் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க வந்து ஃபோன் பேசினாலும் யார் பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்றதை வந்து ஓனருக்கு தெரியப்படுத்தணுன்ற அளவுக்கெல்லாம் கண்டிஷன்ஸ் போகுது. கதவை எத்தனை மணிக்குள்ளே சாத்திடணும், அதாவது கேட்டை கேட்டை எத்தனை மணிக்குள்ளே சாத்திடணும். சப்போஸ் ஒரு சில நேரங்களில் லேட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா, ஆண்கள் வெளியே போயிட்டு அப்போது பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்தால் கூட அப்போ யா ஏன் இப்படி லேட்டாக வந்தீங்கன்னு கேட்குறதுக்கு கூட அவங்க கேட்கறது கிடையாது, யார் வந்தாங்க அப்படின்ற கேள்வி தான் கேட்குறாங்க. அப்போ வந்து அங்கே அங்கே குடியிருக்கிற பெண்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி. இதை மாதிரி யூடியூப்ல நிறைய பேர் வந்து வாடகை வீடை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. கொடைக்கானலில் எப்படி அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு அஞ்சு வீடு இது வரைக்கும் மாறி இருக்கும். இப்போ இது அஞ்சாவது வீடு. இப்போது பதினா பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. பதினாலு வருஷத்துல அஞ்சு வீடு மாறி இருக்கும். அதில் வந்து எப்பயுமே வந்து நம்ம வீடு காலி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஓனருங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலி பண்ணாதீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டோம், ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்களே பார்த்துக்குவோம், இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டோம். அவங்க ஓனர் வந்து காலி பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சாத குறையாதான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு குழந்தைங்க வளர்றாங்க, விளையாடுறதுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்ற காரணத்தினால நம்ம வந்து நிறைய வீடுகளுக்கு மாற வேண்டியது இருக்குது. ஆமாம், இந்த இவருக்கெல்லாம் விளையாடுறதுக்கு இடமே பத்தலை. அதனால இப்போ திருப்பி நாங்கள் வீடு பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி வீடு பார்க்க வேண்டிய காரணம் இருந்தாலும் ஓனருங்க விட மாட்டாங்க. இப்போது நாங்கள் குடியிருக்கிற வீட்லேயும் அந்த ஓனர்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. சொன்னால் கண்டிப்பாக போகாதீங்க, எங்களோட இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வசதியை நம்ம பார்க்கணும்ல. ஒரே ஒரு வீட்டில் மட்டும் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல. யார் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க. வீட்டில் குடியிருந்தோம், ஒரு ரெண்டரை வருஷம் குடியிருந்தோம். அவங்க போங்கன்னு சொல்லலை, போக வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் போய் வீடு பார்க்குற இடத்துல வந்து ஒவ்வொரு ஓனர்களுக்கும் எப்படி நம்மள்ட்ட பழகுறாங்க அப்படின்றது முக்கியமாக பார்த்துக்குவோம்.
மெயினாக ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு மட்டும், இங்கே நிறைய வீடு பார்த்தோம், அதில் வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் என்ன கண்டிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நூறு யூனிட் ஃப்ரீ யூனிட் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்களாம். மீதி வந்து யூஸ் நூறு யூனிட்டுக்கு அப்புறம் வர எல்லா யூனிட்டுக்கும் காசு நம்ம கட்டணுமா. அதாவது ஒரே மீட்ரு ரெண்டு வீடு, கீழே ஓனர் வீடு இருக்குது, மேலே வந்து நாங்கள் குடி போகிற வீடு இருக்குது. ஆனால் நூறு யூனிட் அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, மீதி கட்டணும். ஆக மொத்தத்தில் அந்த மீட்டருக்கு எவ்வளோ காசு வருதோ அதை நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு இது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா அவங்க அதே கண்டிஷன்ஸ் தான் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. யாருமே குடி வரல. அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எங்களுக்கு கூப்பிட்டாங்க, நாங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்குள்ளே நாங்கள் இந்த வீட்டுக்கு குடி வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இங்கேருந்து மாறணும் அப்படின்னு பார்க்குறோம். இங்கே எப்படின்னா ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம் அந்த மாதிரி இருக்கும். நீளமாக இருக்கும். அட்டாச்சு டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லாமே இருக்குது, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்த தம்பி ஓடி ஆடி விளையா ஒன்றரை வயசு ஆகுது, ஓடி ஆடி விளையாடணும், அதுக்கு இடம் வேணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இடம் வேறு வீடு பார்க்குறோம். கொடைக்கானலில் வந்து பெரும்பாலும் என்ன கேட்க மாட்டாங்க அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடுவீங்களான்னு கேட்க மாட்டாங்க. ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு பெரும்பாலும் நாங்கள் போன இடத்துல கேட்கல. மற்றவங்களுக்கு எப்படி கேட்குறாங்க அப்படின்றது தெரியல. இதெல்லாம் நாங்கள் சந்திச்சதே கிடையாது. யூடியூப்பில் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஹிந்துவா ஹிந்துவா பார்க்குறப்ப தோற்றத்தில் ஹிந்துவா இருந்தாலும் ஹிந்துவான்னு கேட்பாங்க. அடுத்து வந்து முஸ்லீமா அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த மாதிரி கொடைக்கானலில் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் போய் பார்த்த வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போய் வீட்டை காட்டுவாங்க. யார் என்னாரு, நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா வெஜ் சாப்பிடுவீங்களா அப்படின்ற எதுவுமே கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஊர் கொடைக்கானல் பக்கம் வந்து பாருங்கள்.